எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. ஒரு வாரத்திற்கு முன்பு பாரிசாலன் வன்னியர் சமூகத்துடைய எந்த ஒரு வரலாற்று புரிதலும் இல்லாம ஆயிரத்தி எட்நூறுகள்ல வன்னியர்கள் இப்படித்தான் இருந்தார்கள், இப்படித்தான் தங்களுடைய பெயரை மாற்றிக்கொண்டார்கள் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு பொய்யான ஒரு வதந்திய அவன் பேசுறதுதான் வரலாறு நினைச்சுக்கிட்டு தங்கலான் திரைப்படத்துடைய திரை விமர்சனத்துல வன்னியருக்கு எதிராக பறையர் சமூகம் இருக்கிற மாதிரியும், பறையருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இருக்கிற போலவும், பறையர்களும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை போல நீங்க பெயரை மாற்றி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு உதாரணத்தை வந்து பாத்தீங்கன்னா காட்டப்படும் பொழுது அதுக்கு எதிராக நாம வந்து ஒரு காணொலிய பயங்கர கடுமையான முறையில வரலாற்று தரவுகளோட வந்து பாத்தீங்கன்னா நாம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியை பார்த்துட்டு நேற்று பாரிசாலன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு காணொலிய பேசியிருக்கான். அவன் பேசின பேச்சுக்கள் என்ன, அவன் பேசியிருக்கிற விஷயங்கள் என்ன, நாம கேட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு அனைத்து விஷயத்தையும் நாம இந்த காணொலியில ரொம்ப டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா பேச போறோம். ஏன்னா கடந்த காணொலியிலே வந்து பாத்தீங்கன்னா பாரிசாலனுக்கு சொல்லியிருந்தோம், நீ அடுத்த முறைலாம் வன்னியர் சமூகத்துடைய விஷயத்தை தொட்ட அப்படின்னா நாம வேற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இவன் தொடாம நேரடியா வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து கேள்வி கேட்டிருக்கான். நாம பதில் கொடுத்து தான் ஆகணும், புரியுதுங்களா? ஏன்னா பதில் கொடுக்காம போயிட்டுனா பத்தி அவனுக்கு வந்து பதிலே தெரியல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு இவன் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா கம்பி கட்டுற கதைய வேலையை பார்ப்பான்ல. அதனால ரொம்ப டீட்டெயில்டா அழகா பொறுமையா இவனுக்கு புரியற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவன் பேசின பேச்சுக்கே இவன் கேட்ட கேள்விக்கே நாம பதில இந்த காணொலியில கொடுக்க போறோம். அனைத்து சொந்தங்களும் வந்து பாத்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் இந்த காணொலிய இறுதி வரைக்கும் பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். இந்த காணொலியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம ஒரே ஒரு கேள்வி பாரிசாலனுக்கு வைக்கிறோம். ஆயிரத்தி எட்நூறுகள்ல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருந்தார்கள் அப்படின்னு நீ ஒரு கதையை சொன்ன. வன்னியர்கள் இப்படி கிடையாது, பிராமின் வர்சஸ் நான் பிராமின் அப்படின்ற சென்சஸ் ரிப்போர்ட்டை வந்து எப்பொழுது ஆங்கிலேயன் எடுத்தானோ அப்பொழுது பிராமணர்கள் வெசஸ் அப்படின்னு சூத்திரர்களாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா சாதிகளையும் இணைத்து தான் சென்சஸ் ரிப்போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டா அதற்கு எதிராக அனைத்து சாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா போராடி இருக்கு. நாங்கெல்லாம் இன்னார் இன்னார் வகுப்பு, நாங்கெல்லாம் இந்தந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு எல்லா ஜாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா போராடிச்சு. அந்த போராட்ட களத்துல வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா போராடினாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம விளக்கிருந்தோம். புரியுதா? அதனால வன்னியருக்கு மட்டுமே இந்த பெயரை வந்து பாத்தீங்கன்னா சுமத்தனா வந்து ஆங்கிலேயனுடைய காலத்துல வன்னியர்கள் இப்படித்தான் இருந்தார்கள் அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயும் பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு நாம அவனுக்கு எச்சரிக்கையா சொல்லியிருந்தோம். அதற்கு எந்த பதிலும் வந்து பாத்தீங்கன்னா இவன் இந்த காணொலியில கொடுக்கல. மீண்டும் அந்த கேள்விய சொல்லிக்கிட்டு அவன் பேசின விஷயத்த ஆரம்பிப்போம். முதல்ல அவனை பத்தி அவன் வந்து ஒரு மூணு விஷயத்த சொல்லியிருக்கான். ஒண்ணு,
நான் பார்க்கக்குள்ள நத்தமான் சமூகத்தை சார்ந்தவன், உடையார்ங்கிறது என்னுடைய குடிப்பட்டம், யானையடியான் எனது குலதெய்வம். இது ஐடென்டிட்டி. இந்த ஐடென்டிட்டிக்கு கடந்து நான் வந்து எல்லா சமூகத்தையும் சமமா பாக்குறேன்னா, சமமா நடத்துறேன்னா, என் கூட இருக்கிறவங்களா எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் இருக்காங்களா, இதை வச்சுதான் நீங்க ஒருத்தன் கேஸ்டிஸ்டா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும்.
நீ வந்து உடையார் சமூகமாறு என்ன சமூகம் வேணாலும் இருந்துட்டு போ, என்ன குலதெய்வத்தை வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா வணங்கிட்டு போ, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புரியுதா? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து எல்லா சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பிறப்பால சமம் அப்படின்னு சொல்லி அதை பத்தியும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? வன்னியர்கள் எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இவன் வரக்கூடாது, அவன் வரக்கூடாது, இவன் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் வட தமிழகத்துல இருக்கிற வன்னியர்கள் எந்த காலத்திலையும் செஞ்சது கிடையாது. ஓகேவாடா? பாரி, எந்த காலத்திலயும் வன்னியர்கள் அப்படி குறிப்பாக பறையர் சமூகத்தை நடத்தினதே கிடையாது. ஆனா அப்படித்தான் வன்னியர்கள் நடத்துறாங்க அப்படின்னு இடைநிலை சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்தை கொம்பு செய்விட்டு வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்காலத்திலையும் வந்து பிரச்சனையை உருவாக்கி வச்சிட்டு இருக்கிறதே உன்னை போல இருக்கிற இடைநிலை சாதிகள் அப்படின்னு கடந்த வீடியோல உடைச்சி நான் பேசியிருக்கேன். அதுக்கு நீ பதிலாம் கொடுக்க முடியாது உன்னால. புரியுதா? ஏன்னா அப்படி நீங்க கிடையவே கிடையாதுன்றதுதான் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அதனால எல்லாம் ஒண்ணு எல்லாம் ஒண்ணுன்னு வந்து பாத்தீங்கன்னா வாயில வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம் பேசுற, வாயில வடை சொல்ற ஆளு வந்து பாத்தீங்கன்னா நாங்க கிடையாது. பாரிசாலா, புரியுதா இல்லையா? நாங்க வாழ்க்கையில நடைமுறையில வாழ்வியல்ல வந்து பாத்தீங்கன்னா பின்பற்ற மக்களாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எக்காலத்திலையும் இருந்திருக்கும், இந்த காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கோன்றத பாரிசாலனுக்கு இந்த விஷயத்தின் மூலமாக சொல்லிக்க விரும்புறேன். அடுத்தது, வன்னியர் சமூகத்திலிருந்து ஒருத்தன் எனக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா காணொலி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஆரம்பிக்கிறான். என்னென்ன விஷயங்களை பேசியிருக்கான், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம வந்து பதில் கொடுக்க போறோம். முதல் பாயிண்ட்,
இந்த ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், வன்னியர் ஒருத்தன் வீடியோ போட்டிருக்கான், வன்னியர்களுக்கு எதிராக பேசிய பாரிசாலன். என்ன பேசியிருக்கேன் என்ன பேசியிருக்கேன்னா வேற ஒண்ணும் இல்ல, சமம்னு பேசிட்டேன்.
நான் என்ன பேசிட்டேன்? எல்லாரும் சமம்னு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டேன். என்னைய வந்து பாத்தீங்கன்னா அதனால அவன் திட்டுறான். யாரு திட்டுறான்னா விமல்வர்மன் திட்டிட்டு இருந்தான் அவனை. நீ எல்லாரும் சமம்னு வந்து பாத்தீங்கன்னா பேசினதை பத்திலாம் நான் இங்க விமர்சனமே பண்ணல. ஆயிரத்தி எட்நூறுகள்ல வன்னியர்கள் இப்படி இருந்தார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்க்கதையை சொன்ன தெரியுமா, அதற்குத்தான் உன்னை திட்டிருக்கேன். புரியுதா? நீ எல்லாரும் சமம்னு சொன்னதை எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு சொல்லவே கிடையாது. பாரி டேய் தற்கொரி, காணொலியை முழுசா பார்க்கணும், புரியுதா? நான் என்ன பதில கொடுத்திருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு உட்காந்து பேசணும், புரியுதா? எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நானு அவனை சமம்னு சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா நான் தப்புனே சொல்லல. வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை உனக்கு தெரியாம ஆயிரத்தி எட்நூறுகள்ல இந்த சமூகம் இப்படிதான் இருந்துச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பி கட்டின பாரு, அதை தான் தப்புன்னு சொன்னேன், புரியுதா? வன்னியர்களா வந்து பாத்தீங்கன்னா அவங்க மாறிட்டாங்க, ஒரு காலத்துல பள்ளிகளா இருந்தாங்கன்னு சொன்ன பாரு, எக்காலத்திலயும் வன்னியர்கள் பள்ளிகளாகவும் வன்னியர்களாகவும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற வரலாற்று விஷயத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன் கடந்த காணொலியில, புரியுதா? அதுக்கெல்லாம் உனக்கு எந்த ஆதாரமும் இல்லாம இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு தெரியாதடா தற்குறி அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். முதல்ல அதை புரிஞ்சுக்கிண்டா பாரி. செகண்ட் பாயிண்ட்,
வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா தினக்கூலிகளாக இருக்கிறாங்கன்னு பேசிட்டேன். உடனே அவர் வந்து இல்ல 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 எல்லாருமே ராஜாவா தான் இருக்காங்க அப்படி சொல்லணுமா?
வன்னியர்கள் வந்து தினக்கூலிகளா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டேன், அதுக்கு இவன் கோச்சிக்கிட்டான். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட பரம்பரையாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்தார்கள் அப்படின்னு என்ன இவன் வந்து பாத்தீங்கன்னா பேச சொல்றான். நான் அப்படிலாம் சொல்லவே கிடையாது. ஆயிரத்தி எட்நூறுகள்ல வன்னியர்கள் வந்து பொது சொத்து நலவாரியத்தை வச்சு இன்னைக்கு பொது சொத்து நலவாரியம் வன்னியர் சமூகத்துக்குள்ள இயங்கிட்டு இருக்கு. அந்த பொது சொத்துக்கள் பூரா ஆயிரத்தி எட்நூறுகள்ல வாழ்ந்த வன்னியர்கள் தான் கொடுத்திருக்காங்க. நீ எந்த டேட்டாவின் அடிப்படையில எந்த ஆதாரத்தின் அடிப்படையில வன்னியர்கள் அப்படி இருந்தாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீ சொல்லியிருக்கின்ற கேள்விதான் முன் வச்சிருக்க. அதை நீ மறுத்து ஆமா இல்லைன்னு வந்து சொல்றதை விட்டுட்டு நான் தினக்கூலிகளா இருக்காங்கன்னு சொன்னதுக்கு இவனுக்கு கோச்சிக்க வந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டான். டேய், வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உழைக்கிற சமூகமா இருந்திருக்குடா, நான் அதை சொல்றேன். நானு இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னு சொன்னதே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து எவனையும் ஏமாத்தாம வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கான். உன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம் பேசிக்கிட்டு பொறுக்கி தின்னுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஓரை ஏமாத்திக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கான். வன்னியர்கள் அப்படி ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்றது இல்லையே, புரியுதா இல்லையா? அதை தாண்டா நான் சொல்லியிருக்கிறேன். பாரிசாலா எதையுமே புரிஞ்சுக்காம நான் தினக்கூலின்னு சொன்னதுனால வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு நீ எப்படி அப்படி சொல்லலாம், ஆண்ட பரம்பரைன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லு அப்படின்னு. வன்னியர்கள் இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டு இருக்காங்கன்ற விஷயத்த நீ உன்னால சொல்ல முடியலன்னா நீ என்ன மயிறு தமிழ் தேசியம் பேசுற? வன்னியர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் இப்படி இருந்தார்கள் அப்படின்னு உண்மையான விஷயத்தை உன்னால பேச முடியல, நீ என்ன மயிறு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பேசுற? நான் நேரடியாக தான் கேள்வி கேட்கிறேன் பாரி. அடுத்த பாயிண்ட்,
இவங்க எல்லாம் இந்த சாதியை வச்சு வியாபாரம் பாக்குறவங்க தானே ப்ரோ.
அப்ப நான் கேக்குறேன், ஆமாங்க.
இவங்கெல்லாம் சாதியை வச்சு வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பார்ப்பாங்க தானே ப்ரோ அப்படின்னு ஆப்போசிட்ல இருக்கிற ஒருத்தன் கேள்வி கேட்கறான். அதுக்கு இவன் ஆமான்னு சொல்றான். நீ பாத்தியா டே ஆங்கர், சாதியை வச்சு வந்து பாத்தீங்கன்னா விமல் வர்மன் எந்த இடத்துல வியாபாரம் பண்ணியிருக்கான்? உனக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்கான் தற்குறி பையன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க பக்கம் அடி வாங்கினான். அவனுடைய வாழ்க்கை தரம் அன்னைக்கு எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு அவனுடைய வாழ்க்கை தரம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா தேடிப்பாரு. விமனுடைய வாழ்க்கை தரம் பத்து வருஷம் இப்படியேதான் இருக்கு, புரியுதா இல்லையா? நான் என்னுடைய குடும்பத்துக்கான கஷ்டங்களோ என் சமூகத்துக்கான கஷ்டங்களோ இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற யாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா போனை போட்டு உட்காந்துக்கிட்டு எனக்கு நீங்க இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு யார்ட்டையும் கேட்டது கிடையாது. இந்த சமூகத்தை எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா வியாபார விஷயமா பார்த்ததும் கிடையாது. எதையுமே தெரியறது இல்லை இவனுங்களுக்கு, எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா புரிதலும் கிடையாது. ஆப்போசிட்ல எவன் உட்காந்து நம்மளை கேள்வி கேட்கறான்ற விஷயமும் தெரியாது. சிம்பிளா ஒரே ஒரு விஷயம், இவர்கள் எல்லாம் சாதியை வைத்து வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் தானே பண்றாங்க, நீ பாத்தியா?
நீ பாத்தியாடா? அந்த நாயம் வந்து பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுது. இதுதான் பெரிய ஜோக்கா வந்து பாத்தீங்கன்னா நான் பாக்குறேன். புரியுதா? இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா பாரிசாலன் நீ தான் பேசுறதுக்கு தகுதி இருக்காடா? ஆஹ் சமத்துவன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் பார்த்து இன்னைக்கு நீ நீ தாண்டா வந்து பாத்தீங்கன்னா நல்லா பொழைச்சிட்டு இருக்க. பொழைச்சிட்டு போ, அது பிரச்சனையே கிடையாது. நீ வாழ்ந்துட்டு போ, அது பிரச்சனையே கிடையாது. புரியுதா இல்லையா? என்ன நீ அப்படி சொல்ற தெரியுமா? அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா நானு இக்கு வைக்கிறேன். புரியுதாடா? அடுத்த பாயிண்ட்,
அவனுக்கு என்ன, அவன் ஒரு சாதியை பத்தி பெருமையா பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சாதிக்காரன் நம்மளை பத்தி பெருமையா பேசுறாப்புலன்னு சொல்லி காசு கொடுப்பாங்க. அந்த காசுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அது அரசியல்லாம் யோசிக்கிறது இல்ல.
சாதியை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பெருமையா பேசி சாதிக்காரங்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவன் காசை வாங்கிட்டு அதெல்லாம் இவனுடைய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டை வந்து பாத்தீங்கன்னா என் மேல வச்சிருக்கான். நீ பாத்தியா? வன்னியர் சமூகத்துக்கிட்ட இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நானு பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீ பாத்தியா? இவன் எதன் அடிப்படையில சொல்றான் தெரியுமா? நான் ஸ்பான்சர்ஷிப் விஷயத்தை கேட்கறேன் தெரியுங்களா? அந்த ஸ்பான்சர்ஷிப்ல எத்தனை வன்னியர்கள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, இதனை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வன்னியர்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கீங்கன்னு உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். புரியுதுங்களா? நீங்க கொடுத்திருக்கிற ஸ்பான்சர்ஷிப் ஒவ்வொருத்தருமே அதை வைத்து விமல்வர்மனால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட முடியும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இந்த பொது விஷயமா வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ண மாட்டானுங்க. ஸ்பான்சர்ஷிப் கேட்கறோம் அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு வருது, என்ன போகுது, யார் யாரு பண்றான் அப்படின்னு எதுவுமே பண்ண மாட்டான். ஆனா உட்காந்து விமர்சனம் மட்டும் பண்ணுவானுங்க. அவன் ஸ்பான்சர்ஷிப் கேட்கறான்ல, அவனுடைய வாழ்க்கை பெருசா இருக்கும். விமல் ஸ்பான்சர்ஷிப் கேட்கறதுனால ஒட்டுமொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அனுப்பிச்சிருக்காங்க. இது வரைக்குமே மொத்தமா அவ்வளவு பணம் கூட கொடுத்துருக்க மாட்டாங்கண்ணா இந்த சமூகத்துல இருக்கிறவங்க. அதை நான் வந்து ஏன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எனக்கு பண்ணலன்னு கேட்டதே கிடையாதுடா. நான் கேட்கவும் மாட்டேன். இந்த சமூகத்துடைய பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தடைப்படும் பொழுது எனக்கு இருக்கிற சூழல்ல நான் உட்கார்ந்து பேசுறதுக்கு உங்களுடைய தயவாக வந்து பாத்தீங்கன்னா உங்களால எவ்வளவு ஒரு ஸ்பான்சர்ஷிப் பண்ண முடியுமோ பண்ணுங்க. அதால இந்த சமூகத்துடைய பண்பாட்டையோ கலாச்சாரத்தையோ வரலாறையோ இந்த சமூகத்தில் இருக்க அரசியல் பிரச்சனைகளோ என்னால பேச முடியும் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான முயற்சியை நான் எடுக்கிறேன். அதுக்கு நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருங்கன்னு மட்டும்தான் இந்த சமூகத்துக்குள்ள கேட்டிருக்கனே ஒழிய யாருக்கிட்டையும் தனிப்பட்ட முறையில போனை போட்டு எனக்கு எவ்வளவு பண்ணுங்க அவ்வளவு பண்ணுங்க இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டது கிடையாது. தெரியுமாடா? என்னுடைய வந்து பாத்தீங்கன்னா போன் வந்து வாங்கி ஆறு வருஷம் ஆகுது. இந்த ஆறு வருஷத்துல எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இன்னைக்கு வரையும் அந்த போனை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கேன். அந்த போன் மூலமா தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை சந்திச்சுட்டு இருக்கேன். தெரியுமா? எவ்வளவு இடர்பாடுகளை வந்து பாத்தீங்கன்னா கடந்து வந்து பாத்தீங்கன்னா கடந்திருக்கு தெரியுமாடா? டேய் தற்குறி பயலு பரதேசி, உன்ன மாதிரி சமத்துவம் பேசி வந்து பாத்தீங்கன்னா வாயை வளர்த்துக்கிட்டு ஆஹ் இதை வளர்த்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா தெரியுற ஆளு நினைச்சிட்டியா விமல் வர்மன்? ம் பார்த்து இருந்துக்கோ, பார்த்து பேசிக்கோ. அடுத்த பாயிண்ட்,
அரசியல்லாம் யோசிக்கிறது இல்ல. நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க எதுக்குடா போராடினாங்க, எதுக்குடா இடஒதுக்கீடு கேட்டாங்க, இடஒதுக்கீடு கேட்டு எத்தனை பேர்டா செத்தானுங்க, ஏதாவது பேசுறானுங்களா?
இவன் எந்த ஒரு இடத்துலயாவது வந்து வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடை பத்தி பேசியிருக்கானா? இந்த சமூகம் ஏன் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு வாங்கியிருக்கு அப்படின்னு பேசியிருக்கானா? வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு இவன் யாராவது பேசியிருக்கானா? இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அரசியல் புரிதலே இல்ல. டேய் தற்குறி, என் சேனலை வந்து பாத்தீங்கன்னா முழுசா பாத்திருக்கியா?
வன்னியர்களை பற்றிய, வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடை பற்றி எத்தனை காணொலிகள் வந்து என் சேனல்ல இருக்குன்னு தெரியுமாடா? டேய் தற்குறி பயல, ஏதாவது முன்ன பின்ன பாத்திருக்கியா? உனக்கு மட்டும்தான் மயிறு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பத்தி தெரியுமா? உன்னை விட வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான காணொலிகளை இடஒதுக்கீடு பத்தி பேசியிருக்கேன் நான். இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா கடந்து வந்த பாதையை பத்தி பேசியிருக்கேன் நான். இந்த சமூகத்துக்கு ஆண்ட பரம்பரை நீ சொல்றிய அந்த விஷயம் மட்டும் கிடையாது. இந்த சமூகத்துக்கு நாம இன்னைக்கு என்ன அரசியல் சூழல் நிக்கிறன்ற வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் நான். புரியுதா? உன்ன மாதிரி சமத்துவம் பேசி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா வாயை வச்சு வந்து பாத்தீங்கன்னா வசூல் பண்ற ஆள் விமல்வர்மன் கிடையவே கிடையாது. புரியுதா? ஒருபோதும் அந்த விஷயத்தை என் சமூகத்துக்கிட்ட நான் பண்ணவும் மாட்டேன். அடுத்த கேள்வி,
ஏன் எதுக்கு இடஒதுக்கீடு வாங்குனீங்க? இப்ப எல்லாம் வசதியானவங்கன்னா ஏன் வாங்குனீங்க இடஒதுக்கீடு?
ஏன் இடஒதுக்கீடை வாங்குனீங்க? நீங்க தான் ஆண்ட பரம்பரையாச்சு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுலாம் வாங்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். ஆமா, வன்னியர்கள் ஆண்ட பரம்பரைன்னு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் சொல்றேன் நானு. வன்னியருடைய பொது சொத்தை வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட நீ வாங்கி கொடுத்துரு. நீ தான் பெரிய மயிராச்சு இல்ல, நீ தான் பெரிய மயிராச்சு. நீ வன்னியர் சமூகத்துடைய பொது சொத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கிட்டே வாங்கி கொடுத்துருங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம். புரியுதா? அந்த சொத்துக்கள் மூலமாக இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளும். இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு தேவையான கல்வி அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா தானே அடைந்து கொள்ளும். அதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பிழைத்துக் கொள்ளும். அதனால எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம். அதனால பாரிசாலா நீ என்ன பண்ற, வன்னியர் சமூகத்துடைய பொது சொத்து நல வாரியத்தை வன்னியர்கிட்ட மீட்டு கொடுத்துற. நீ தான் வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம் பேசுறல்ல, ஆஹ் வன்னியர்கள் வாழணும் அப்படின்னு நீ பேசிட்டல. நான் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா நான் வேற மாதிரி பேசுறேன்ல, நீ அதை வாங்கி கொடுக்குற. புரியுதா? வாங்கி கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு ஏன் இடஒதுக்கீடு நீங்க வாங்குறீங்க அப்படின்ற கேள்வியை முன்வைங்க. புரியுதாடா பாரிசாலா? அடுத்த கேள்வி,
பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஏன் பேர் வச்சீங்க? ஆண்டைகள் கட்சின்னு பேர் வச்சிருக்கலாம்ல.
எல்லாம் சொல்லாதீங்க ப்ரோ.
பாட்டாளி தானே வச்சிருக்காங்க.
ம்.
பாட்டாளின்னா என்ன பொருள் என்ன சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன் நான். பாட்டாளின்னா என்ன?
ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேர் வச்சீங்க? ஆண்ட பரம்பரை கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேர் வைக்க வேண்டியதுதானே? என் இஷ்டம், எங்க இஷ்டம், எப்படி வேணாலும் பேர் வைப்போம். நீ நான் ஓட்டு போட போறியா? இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி நீ நான் ஓட்டு போட்டியா? பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்காக, வன்னியர்களுக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற பல சமூகங்களுக்காக எவ்வளவு போராட்டங்களை பண்ணியிருக்கு, எவ்வளவு மாநாடுகள் நடத்திருக்கு அப்படின்னு உனக்கு தெரியுமாடா தற்கொலை பயல? நீ நான் ஓட்டு போட்டியா? தமிழ் தேசியம் வந்து பாத்தீங்கன்னா பேசுற தற்கொலைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியா எந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதரவுக்காரன் நீட்டினீங்க? என்ன கேட்டா வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போட்டீங்க? சொல்றா பரதேசி பயல, முதல்ல நீ ஓட்டு போட்டிருக்கியா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? பெரிய மயிலாட்டம் பேசுற பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் வந்து பாத்தீங்கன்னா பேர் வச்சாங்க? வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆண்ட பரம்பரை கட்சின்னு வந்து பாத்தீங்கன்னா பேர் வைக்க வேண்டியதுதானே? நீ வச்சுட்டு இருந்தா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சு தட்டு பண்ணி ஓட்டு போட்டு பெரிய மயிர் வந்து பாத்தீங்கன்னா காட்டிட்டு பண்ணி. பாரிசாலா அளந்து பேசிக்கோ, புரியுதா இல்லையா? தற்கொலை பயனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாத, வேற மாதிரி ஆயிடும். அடுத்த விஷயம்,
என்ன பேச்சு பேசுற? இங்க எல்லாம் சமம்னு சொன்னா உனக்கு எரியுதுன்னா நீ யாரு? நீ முதல்ல
சாதி வெறியன்.
இந்த சாதி வெறிக்கும் இதுக்கும் சம்மந்தம். நாம தமிழ் தேசியம் பேசுறோம்.
எல்லாரும் சமம்னு சொன்னா உனக்கு ஏன் எரியுது, நீ நான் ஜாதி வெறியனா அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறான்.
நீ எல்லாரும் சமம் சொன்னா எனக்கு ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா எரியுது? நீ சொன்ன விஷயத்துல வன்னியரை பற்றி தவறான வரலாற்று புரிதலோட நீ பேசியிருக்கின்ற விஷயத்தை தான் நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன். நீ என்ன சமம் சொன்னதை நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொல்லணும்? மென்டலாடா நீ, பைத்தியக்காரனாடா நீ? எங்க வீடியோ முழுசா பாத்தியா? நீ பேசுனதை வந்து பாத்தீங்கன்னா சரியா? ம் நீ பேசுனது ஆயிரத்தி எட்நூறுக்குள்ள வன்னியர்கள் இப்படிதான் இருந்தாங்க, பள்ளிகளா இருந்து வன்னியரா பேரை மாத்திக்கிட்டாங்க. நீ பாத்தியாடா தற்குறி பயல? முழு விஷயம் என்னன்னு தெரியாம வர வேண்டியது ஏதாவது பணத்தை வேண்டியது இதுதான் வரலாறு நினைச்சுக்கிட்டு பேசிட்டு போயிட வேண்டியது. இப்படி எல்லாம் வன்னியர் சமூகத்துடைய விஷயத்தை பத்தி பேசாதடான்னு சொல்லியிருக்க, புரியுதா? டேய் நீ தற்குறிடா நீலாம், புரியுதா? உனக்கு எந்த வரலாற்று புரிதலும் கிடையாது, எந்த சமூகத்துடைய எந்த விஷயத்தை பத்தி உனக்கு தெரியாது, புரியுதா? எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா வாயில அடி வாங்கி உத வாங்கி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க, வாழ்ந்துட்டு போ, பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு. ஆனா ஒவ்வொரு சமூகத்துடைய விஷயத்தை பத்தி பேசப்படும் பொழுது நீ சரியான முறையில வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னு தான் நான் கடந்த காணொலியும் சொல்றேன், இந்த காணொலியும் உனக்கு சொல்றேன் நான், புரியுதா? அடுத்தது,
ஒத்துக்க முடியுமா உன்னால? இதை ஒத்துக்க முடியல அப்படின்னா நீ சாதி வெறியன்.
இல்ல, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நாளைக்கு அவங்க சமூகத்துல அவங்க சொந்தக்காரங்களே வந்து காட்டி கொடுப்பாங்க, பின்னாடி குத்துவாங்கல்ல. ஏன்னா அவங்க வியாபாரத்துக்காக என்ன வேணா பண்ணுவாங்க.
அதான் நடக்கும். நான் என்ன சொல்றேன்,
என்ன காமெடி பண்றீங்க? போங்கடாங்கிட்டு.
இப்படி இருக்கிற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்கார முறையிலேயே வந்து சாதியெல்லாம் காட்டி கொடுத்துருவாங்க தானே ப்ரோ அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கர் வந்து கேள்வி கேட்கறான். டேய் உங்களெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு என்னதான் கேட்கணும்னு தெரியல, நல்லா பச்சையாவே வந்து பாத்தீங்கன்னா கேட்கணும்னு தோணுது, புரியுதா இல்லையா? அது இப்படிதான் கேட்கணும். அடுத்ததா
பிறப்புல நீ நானும் ஒண்ணுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன எரியுது? அப்படி சொன்னா ஏன் நீ கோச்சுக்கிற?
மீண்டும் மீண்டும் அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான், பிறப்புல நீ நானும் ஒண்ணுன்னு பேசு, பிறப்புல நீ நானும் ஒண்ணுன்னு வந்து பாத்தீங்கன்னா பேசு. வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற கல்வியும் பொருளாதாரமும் இங்க இருக்கிற பிரச்சனைகளை பத்தி தான் நான் பேச முடியும், புரியுதா இல்லையா? நீ வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு சமத்துவம்னு பேசிட்டு இருக்கா பேசிட்டு போ, உனக்கு அதனால வயிறு நுரையுது, புரியுதா? நீ திருப்பி கேள்வி கேட்ப, நீ ஜாதியை பத்தி பேசுறதுனால உன்னுடைய வயிறு நிறையுது அப்படின்னு. மறுபடியும் சொல்றேன் பாரு, என் பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா போடுறேன். எவ்வளவு தூரம் இந்த சமூகம் எனக்கு வாரி கொடுத்திருக்கு அப்படின்னு வந்து பாருங்க, நீங்களும் பாருங்க, இந்த சமூகம் வந்து பாருங்க என்ன பாத்துக்கிட்டோம், புரியுதா? டேய் நான் வேறடா, உங்களுக்கு எல்லாம் தெரியாதுடா. இந்த சமூகத்துக்கிட்ட எனக்கான எந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு நீங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு இது வரைக்குமே கேட்டது கிடையாது. அவ்வளவு பெரிய கஷ்டத்தோட வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு நானு. இது வரைக்கும் இந்த சமூகத்துக்கிட்ட அப்படி வன்னியர் மக்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதை கேட்டது கிடையாது, புரியுதா? உன்ன மாதிரி ஒரு சேனல் போனா இன்னொரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு ஒப்பாரி வைக்கிற தற்கொலை கிடையாது, புரியுதாடா? பாரிசாலா, புரிஞ்சுக்கும். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்க விரும்புறேன்,
நோக்கம் என்னன்னா, உன் வன்னியர் மக்கள் கிட்ட தப்பா போய் தமிழ் தேசியத்தை போர்ட்ரே பண்ணணும். தமிழ் தேசிய மக் ஆனா தமிழ் தேசியம்னா வன்னியர்கள் எகென்ஸ்டா போயிடணும். எகென்ஸ்டா போய் என்ன என்ன ஆவாங்க அவங்க?
சங்கி ஆயிரும்.
வன்னியர் மக்கள் கிட்ட தமிழ் தேசியத்தை வந்து பாத்தீங்கன்னா தப்பா போர்ட்ரேட் பண்றதுக்காக நம்மள தப்பா வந்து பாத்தீங்கன்னா சொல்றான். டேய் மயிறு, தமிழ் தேசியத்தால வன்னியர்கள் அடைந்த பலன் என்ன சொல்ற? வன்னியர் சமூகம் தமிழ் தேசியத்தால அடைந்த பலன் என்ன சொல்லு. இவ்வளவு தூரம் இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா அடைஞ்சிருக்கு, ஏன் நீ வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்க கூடாதுன்ற கேள்வியை முன் வச்சு அப்படின்னா நாங்க பதில் கொடுக்க முடியும். தமிழ் தேசியத்தால வன்னியர்கள் வீழ்ந்தது அதிகம் அப்படின்னு சொல்லும் பொழுது உனக்கு ஏன் எரியுது? உண்மையை சொன்னா உனக்கு ஏன்டா எரியுது? உனக்கு ஏன்டா எரியுது பாரிசாலா? ஏன்னா உன் வயிற்று பொழப்பு போயிரும்ல, அதானே, அதானடா, அது மட்டும் தானே, வேற ஒண்ணும் கிடையாது தானே.
நீ யாரு? நீ சங்கிப்பைய. இந்த சங்கிப்பைய என்ன பண்ணுது? மக்களை உசுப்பேத்தி விட்டு நம்மளாம் பெரியவங்க, நம்மளாம் பெரிய ஆண்டைகள், நாங்களாம் பெரிய ஆண்டைகள் இந்த கீ கொடுக்குறது. இதுதான் தப்பு. இதை பேசுறவன நீங்க வந்து கார்னர் பண்ணுங்க. பண்றீங்களா? பண்ண மாட்டீங்க. மாறா என்ன தெரியுமா பண்ணுவீங்க? அவனை கூப்பிட்டு சீட்டு கொடுப்பீங்க. திமுக நீ நாளைக்கு நிக்கிறேன்னா போய் நிக்க சொன்னா அவனுக்கு சீட்டு கொடுப்பீங்க. ஏன்னா அவர் ஒன் இயர் வாக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி போய் கொடுப்ப. இதுதான் பிரச்சனை.
இதுதான் பெரிய பெரிய விஷயம். திமுக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சீட்டு கொடுக்குமா? டேய் யாரா நீங்களா,
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
எங்க இருந்துடா வரீங்க? ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா நைட்ல கனவு கண்டு வரையாடா பாரி, ஏதாவது கனவு கினவு கண்டுட்டு வரியா? திமுக வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய மிகப்பெரிய எதிரி அப்படின்னு எத்தனை காணொலிகளை பேசியிருக்கேன் தெரியுமா? வன்னியர் சமூகம் இன்னைக்கு அழிந்து நிக்கிறதுக்கு மிகப்பெரிய அரசியல் ரீதியாக வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் திமுகவுல இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய காரணம். எத்தனையோ காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கேன். நீ என்னடானா எனக்கு சங்கீதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரை வந்து பாத்தீங்கன்னா வச்சு நீ என்னை எடுத்துட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா திமுக சேர்த்து வைக்கிற உன்ன மாதிரியான தற்கொலை பயல்கள் எல்லாம் நம்ம என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றது, சிரிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாம இருக்கணும். டேய் பாரி, சிரிக்க வைக்காதடா டேய். அடுத்ததா மிக முக்கியமான ஒரு விஷயத்த சவால் விட்டுருக்கான்.
ஓ, பரந்தூர்ல பெரும்பான்மையான மக்களா?
பரந்தூர்ல பெரும் நைன்டி பர்சன்டேஜ் வன்னியர் தான். அங்க பறிபோகக்கூடிய அத்தனை நிலமும் வன்னியர்களோடது. எத்தனை முறை பேசியிருக்கேன் நானு? அவன் ஏதாவது ஒரு முறை பேசியிருப்பான்? அவன் ஒரு முறை பேசினான் அவன்.
பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி நீ பேசியிருக்கியா? பரந்தூரை வந்து பாத்தீங்கன்னா சுற்றி வந்து வன்னியர்கள் தான் வாழ்றாங்க தெரியுமா? நான் எத்தனை காணொலிகளை பேசியிருக்கேன். ஆமா, நீ பேசின காணொலிகளை பார்த்துட்டு நடுவண அரசு ஆஹ் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆடி போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையத்தை கைவிட்டான். புரியுதா? விமலவர்மன் பேசியிருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கைவிட்டிருப்பான். டேய் சுத்தி சுத்தி வன்னியர்களை தானே நீங்க எல்லாம் அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன்டா. வன்னியர் பொது சொத்து நலவாரியத்தை வச்சுக்கிட்டோம் வன்னியர் சமூகம் எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் வன்னியர்களை தாண்டா வந்து பாத்தீங்கன்னா குறி வச்சு அழிச்சிட்டு இருக்கீங்க. அதைத்தாண்டா நான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி நான் பேசிட்டு அப்படின்னா உனக்கு ஜாதி வெறி, புரியுதா இல்லையாடா பரதேசி பாரிசாலா? ஆஹ் பரந்தூரை பத்தி நாம் பேசியிருக்கேன் தெரியுமா? வன்னியர்களுக்காகத்தான் நாம் பேசியிருக்கேன் தெரியுமா? ஆமா, நீ பேசுனதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க கைவிட்டான், விமான நிலையத்தை கைவிட்டுதான் ஐயோ பாரிசாலன் வந்துட்டான்பா, இனிமேல் நம்ம ஒரு துருவ கூட அந்த மாதிரி நகர்த்த முடியாது அப்படின்னு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு போயிட்டானுங்க. எந்த ஒரு ஸ்டெப்புமே போக முடியல. தற்குரியடா நீ எல்லாம் டேய், ஆஹ் தற்குரியடா. அங்க மிகப்பெரிய போராட்ட காலத்தை இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கிறது யாரு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ் தேசிய பரதேசிகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான போராட்ட காலத்தை நீங்களாம் அறிவிச்சிருக்கீங்க? என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க அந்த மக்களுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க? உட்கார வேண்டியது பெரிய மயிருங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா போயிட வேண்டியது. இதுல என்ன பெரிய விஷயம் என்னன்னா,
நம்ம வன்னியர்களுக்கு எதிரானவர்களாம், அதனால வன்னியர்கள் ஆண்டைகளாம். அதை வந்து மாத்தி அவங்கள வந்து சமம்னு பேசுறாங்க. ஐயோ நாங்க தான் சமம், நாங்களாம் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசணும். என்னடா முட்டாள்களாடா நீங்க.
வன்னியர்களே முட்டாள்கள் தான் அப்படின்ற வந்து பாத்தீங்கன்னா சொல்ற விதமா வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கான். கடைசியா முடிக்கும் பொழுது, டேய் ஒன்னா நம்பர் தற்குறி பயலு, இந்த சமூகத்தை பற்றியும் இந்த சமூகத்துடைய அரசியல், இந்த சமூகத்துடைய கல்வி, வேலை வாய்ப்பை பற்றிய வெளிப்படையான விஷயங்கள் உன்னால பேச முடியல அப்படின்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருந்துரு, புரியுதா? பெரிய இவனாட்டம் வந்து பாத்தீங்கன்னா பேசாத. உனக்கு ஆங்கர் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா செயின் செக் தட்டுற வேலை எல்லாம் உன்னோட வச்சுக்கோ, புரியுதா? விமல்வர்மனுக்கு பதிலடி கொடுக்குறேன், விமல்வர்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை கொடுக்கறெல்லாம் கிளம்பி வராது, புரியுதா? அது வேற மாதிரி ஆயிடும், பார்த்து இருந்துக்கோ, புரியுதாடா பாரிசாலா? பார்த்து இருந்துக்கோ. உன்னை விட வந்து பாத்தீங்கன்னா நானு சிரிப்பு தான் வருது உன்னை பார்த்தா, அதனால நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பதில் கொடுக்குறன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து மாட்டிக்காத, புரியுதா? மீண்டும் மீண்டும் நீ வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, போட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிட்டு போயிட்டே இருந்துருவேன் நான், புரியுதா? வன்னியர் சமூகம் ஏற்படுகின்ற வன்னியர் சமூகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கிற பிரச்சனைகளோ, அந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா பற்றி இருக்கிற அவல நிலைகளோ, வாழ்வியலோ, அந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கல்வி பொருளாதாரத்துல இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் பின்தக்கின்ற விஷயமோ உனக்கு எல்லாம் முழுசா தெரியாது. நாங்க வாழ்வியலோட வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்கோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், புரியுதா? நாங்கள் எந்த இடத்துலயும் இந்த எந்த சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வாழ வைக்க கூடாது அப்படின்னு எந்த ஒரு இடத்துலயும் வன்னியர்கள் நினைச்சதே கிடையாது. ஆனா வன்னியர்கள் இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறாங்க அப்படின்னு உன்னை போன்று இருக்க தற்குறிகளை தான் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிளவுகளை வந்து பாத்தீங்கன்னா வகைப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. சமத்துவன்ற பேர்ல, சாதி ஒழிப்புன்ற பேர்ல, எல்லா ஒழிப்புன்ற பேர்லயும் நீங்க மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்றத இந்த காணொலியிலே வந்து பாத்தீங்கன்னா நான் அழுத்தம் திருத்தமா தமிழ் தேசிய வியாதிகளுக்கும் சொல்றேன், திராவிட தேசியம் வந்து பேசிக்கிட்டு தெரிகிற அந்த வியாதிகளுக்கும் சொல்றேன், புரியுதுங்களா? வன்னியர்கள் இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா பலியாடா ஆக மாட்டாங்கடா பாரிசாலா, உன்னால பலியாடு ஆக்க முடியாதுடா அப்படின்னும் நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.